வெற்றிக் கழகத்தின் சார்பில் SIRஐ கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. அதன் நேரடி காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
தோழர்களை யோசிச்சு பாருங்க, வெளியே எம்ஜிஆருக்கு வெளியே வரும்போது பெரிய படைபலம் கிடையாது. கலைஞர்கிட்ட இருந்தது 1949 அண்ணா உருவாக்கின திமுக, பெரிய கட்டமைப்பு, மிகப்பெரிய பொருளாதார பலம், 200 எம்எல்ஏ, மிகப்பெரிய முதலமைச்சர் கலைஞர். 72ல வரும்போது பெரிய கட்டமைப்பு கிடையாது. இப்ப சொல்றாங்களே, இப்ப நம்ம செங்கோட்டையன் எல்லாம் பேசிட்டு இருக்கோமே, அன்னைக்கு அவர் எம்எல்ஏ ஆகும்போது 26 வயசு. நம்மள மாதிரி தான் இங்க இருக்கீங்களே, 26 வயசுல தான் எம்எல்ஏ ஆனார் அவர். அப்ப 77ல எம்ஜிஆர் மிகப்பெரிய ஜெயிக்கிறார். அப்ப அவர் மேல குற்றச்சாட்டு தெரியுமா? எம்ஜிஆருக்கு கட்டமைப்பு கிடையாது, அவர் நடிகர், அவங்களால ஓட்டு வாங்க தெரியாது. நாங்க 1949 கட்சி வந்திருக்கோம். கட்டமைப்பு அதாவது ஒன்னே ஒண்ணுதான், நீங்க கட்டமைப்பு வச்சிருக்கீங்க, மக்களை கூப்பிடுறீங்க, மக்கள் வர மாட்டேங்கிறான். எங்க தலைவர் மக்களே கட்டமைப்பா உருவாக்கி இருக்கார். இதுதான் எங்களுடைய தமிழக வெற்றி கழகம். எங்களுடைய கட்டமைப்பு மக்கள். எங்க கிட்ட கிளை இருக்கு, ஒன்றியம் இருக்கு, ஊராட்சி இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனால் மக்களே கட்டமைப்பை உருவாக்கி கூடிய ஒரு தேர்தலை 2026 நீங்க திமுக பார்க்கும், எல்லா கட்சிகளும் பார்க்கும். அதுக்குதான் நேற்று சொன்னாரு, எலெக்ஷன் அன்னைக்கு ஒட்டுமொத்த மக்களும் அந்த பூத் லெவல்ல வந்து நில்லுங்க, இளைஞர்கள்லாம் வந்து நில்லுங்க, அந்த புரட்சியை நாளைக்கு பார்ப்போம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த பிஎல்ஓவை திமுக கிளைக்கழகமும் ஒன்றியம் கைப்பற்றி இருக்கு. இதுதான் உண்மை. அவங்க தான் இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸை கொடுத்துட்டு இருக்காங்க. யாருக்கு கொடுக்கணும், யாருக்கு கொடுக்க கூடாது, இதை முடிவு பண்றது இன்னைக்கு திமுக. இது மிகப்பெரிய ஆபத்து. ஒன்றிய அரசு SIR கொண்டு வந்து நம்ம கழுத்தை நெரிக்கிறாங்கன்னா, திமுக இன்னைக்கு திமுகவுடைய கிளைக்கழகமும் ஒன்றியமும் சேர்ந்து இன்னைக்கு ஒட்டுமொத்த ஓட்டையுமே திமுகவோட ஓட்டு, திமுகவோட அனுதாபிகள் மட்டும்தான் இன்னைக்கு அப்ளிகேஷன்ஸ் போயிட்டு இருக்கு. இதை எதிர்கட்சிகள் எல்லோரும் சேர்ந்து குரல் கொடுத்து 6,41,00,000 மட்டுமில்ல, புது வாக்காளர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது நம்மளுடைய தலையாய கடமை, தலையாய கடமை. இதுதான் நம்ம வந்து நான் பதிவு பண்றேன். இதுல பல இது தலைவர் பேசின அந்த 9 நிமிஷம் வீடியோல இதுல என்னென்ன சிக்கல்கள், ஆன்லைன்ல என்னென்ன பிரச்சனை, நம்மளால ஆன்லைன்ல லாகின் பண்ண முடியல, ஒரே ஃபோன் நம்பர் இருக்கணுங்கிறாங்க, இந்த சிக்கல்கள்லாம் தலைவர் ஆல்ரெடி எல்லாமே பேசிட்டார். அதுக்கடுத்து தலைவர் அவர்கள் வந்து சட்ட ரீதியான நடவடிக்கைகளை அடுத்தடுத்த கட்டத்தில் எடுப்பார். ஆனால் நம்மளுடைய பொறுப்புகள், நம்மளுடைய கடமைகள் சோசியல் மீடியால பேசுறதோட நம்ம கூடிய சீக்கிரத்தில் பொதுச்செயலாளர்கள் அனௌன்ஸ் பண்ணுவார், நம்மளும் வீடு வீடாக நாம் செல்ல வேண்டும். கிளைக்கழகம் முதல் ஊராட்சி ஒன்றிய செயலாளர்கள், ஒன்றியம் முதல் வார்டு கவுன்சிலர் முதல் எல்லோரும் நம்மளும் போய் சொல்லணும். அப்பதான் உண்மை வெளியே வரும். இல்லைன்னா அவங்க மட்டும்தான் வீட்டுக்கு போயிட்டு இருப்பாங்க, அவங்க மட்டும்தான் அப்ளிகேஷன் கொடுப்பாங்க. எந்த அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணப்பட்டதுக்குன்னு ஒரு ப்ரூஃப் வந்து நம்மளால கொடுக்க முடியாத அளவுக்கு கொடுக்கும். கையில கொடுப்பாங்க, நாளைக்கு கொடுக்காம போயிடுவாங்க. ஏன்னா இதை ஏன் சொல்றேன்னா, ஒரு சாதாரண விவசாயிகளுக்கோ ஒரு சாதாரண நெசவு தொழிலாளிகளுக்கோ இதுல இருக்க சிக்கல்கள் தெரியாது. மிகப்பெரிய சிக்கல்கள் இந்த அப்ளிகேஷன்லேயே சிக்கல்கள் இருக்கு. ஸோ இதுக்காக நம்மளோட கட்சி வீட்டு வீடுக்கு நம்ம எப்படி வந்து முதல்வர் வேட்பாளர்னு ஒரு பிரச்சாரத்தை உருவாக்கணுமோ அதே மாதிரி ஒரு பிரச்சாரத்தை நாம் உடனடியாக உருவாக்கணும். வீடு வீடு செல்லணும், அப்ளிகேஷன் கொடுக்கப்பட்டதாங்கிறத பார்க்கணும். பார்த்த பிறகு இதுல கட்சி வித்தியாசமே வேண்டாம். அது திமுகவா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், எந்த கட்சி வேணா இருக்கட்டும். ஆனால் நம்மளுடைய தலைவருடைய குறிக்கோள் என்ன தெரியுமா? இந்த SIR பொறுத்த வரைக்கும் நமக்கு ஓட்டு போடுறாங்க, ஓட்டு போடல, தலைவருடைய ஒரு எண்ணம் ஒரு குறிக்கோள்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் 6,41,00,000 மற்றும் புதிய வாக்காளர்களுக்கு வாக்காளர் அட்டை கிடைக்க வேண்டும். இதுதான் தலைவருடைய குறிக்கோள். நீங்க திமுகவா அதிமுகவா மிச்ச கட்சியான்னு பார்த்துட்டு இருக்கீங்க. ஆனா தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் எல்லா வாக்காளர்களுக்கும் வாக்காளர் அட்டை கிடைக்க வேண்டும் என்கிறதை உறுதிப்படுத்துகிறார். இது ஒரு அடிப்படை உரிமை. இது ஒரு அரசியலமைப்புடைய கான்ஸ்டிடியூஷனல் ரைட்ஸ். ஆர்டிகல் 326 நம்மளுடைய ரைட்ஸை கொடுக்குது. சுப்ரீம் கோர்ட்ல வந்து விவாதம் நடந்துட்டு இருக்கும்போது இது வந்து ஒரு அடிப்படை உரிமைன்னு சொல்லும்போது இல்ல இல்ல இது ஃபண்டமெண்டல் ரைட் இல்லைன்னு சொன்னாங்க. இல்ல, இது ஒரு ஃபண்டமெண்டல் ரைட்ஸ். எப்படி? ஆர்டிகல் 326 சொல்லுது நமக்கு, இது வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷனல் ரைட்ஸ். 18 வயது நிரம்பியவர்கள் ஓட்டு போட முடியும். அப்படி ஓட்டு போட்டாதான் fundamental rights 19(1A) freedom of speech and expression, உங்களால் பேசவும் நீங்கள் ஒரு தலைவரை உறுதியாக முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் உங்களுக்கு இருக்கு. அப்ப நம்மளுடைய அரசியலமைப்போடைய அதிகாரம் கொடுக்கறத நம்ம ஃபாலோ பண்ணாதான் நம்மளுடைய ஃபண்டமெண்டல் ரைட்ஸை நம்மளால் காப்பாற்ற முடியும். ஸோ தோழர்களே, இதுல உள்ள சிக்கல்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் வந்து 4 நாள் தான், இன்னும் அடுத்த மாதம் டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ள நம்ம வந்து கோர்ட்டுக்கு போகலாம். ஆனால் நாம் ஒவ்வொருவராக இளைஞர்கள், ஜென்சி, இங்க இருக்கக்கூடிய மக்கள்கள், இங்க இருக்கக்கூடிய பெண்கள் எல்லோரும் நம்ம ஒவ்வொருத்தரும் வீட்டுக்கு போய் ஆகணும். அதுல வெரிஃபை பண்ணி 6,41,00,000 பிளஸ் இருக்க புதிய வாக்காளர்களும் நாம் இந்த வாக்காளர் அட்டையை வாங்கி கொடுக்க வேண்டிய பொறுப்பும் நம்ம கிட்ட இருக்கு. அந்த பொறுப்பை செய்வோம். இந்த பொறுப்பை செஞ்சிட்டாலே தலைவர் அவர்கள் இயற்கையாவே முதலமைச்சர் ஆயிடுவார். இதை நாம் உறுதிப்படுத்துவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
SIRஐ எதிர்த்து தவெக சார்பில் சிவானந்தா சாலையில் ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் அன்பழகன். அன்பழகன், வணக்கம். நேற்று தவெக சார்பாக அக்கட்சியின் தலைவர் SIRஐ எதிர்த்து ஒரு வீடியோ பதிவை வெளியிட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து தற்போது அக்கட்சியின் தலைமையில் ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அக்கட்சியினுடைய தேர்தல் பிரச்சார பொது மேலாண்மை இயக்குனர் ஆதவ் அர்ஜுனா பேசிய காட்சிகளை பார்க்க முடிந்தது. அக்கட்சியின் தொண்டர்களுக்கு, நிர்வாகிகளுக்கு SIR குறித்து எத்தகைய அறிவுறுத்தல்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் வழங்கப்பட்டன?
கனகதனா, இந்த ஆர்ப்பாட்டத்தை பொறுத்தவரை பல்வேறு கருத்துக்களை நம்மிடம் அந்த பாஜக தொண்டர்கள் பகிர்ந்து கொண்டார்கள். ஏனென்றால் நேற்றே விஜய் வெளியிட்டதை தொடர்ந்து இவர்கள் அவர்களுடைய பிரச்சனைகளை சொன்னாங்க. ஏன்னா குறிப்பா வந்து ஒரு இந்த புதிதாக வாக்காளர்கள் இப்ப என்ன செய்யணும்னு எங்களுக்கு சரியான ஒரு புரிதல் இல்லை, அதனால வந்து எங்களுக்கு கால அவகாசம் வேணும், நாங்க இதை வந்து வேண்டாம்னு நான் சொல்ல வரல, எங்களுக்கு வந்து கால அவகாசம் வேணும். அதே போல அந்த கொடுத்திருக்க படிவத்துல வந்து 2002 2005 வந்து உறவினர் முறை அதை பத்தி சொல்லியிருக்காங்க. அந்த உறவுகள் வந்து எப்படி உங்களுக்கு அதுல ஒரு குளறுபடி இருக்கு, வர்றவங்களை கேட்டாலும் அவங்களுக்கே தெரிய மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றாங்க. இன்னொரு விஷயம் வந்து அவங்க வந்து அவங்க ஆளுங்கட்சி வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஏன்னா குறிப்பா அவங்களுக்கு தெரிஞ்சவங்க மட்டும் இது ஃபார்ம் கொடுத்துட்றாங்க, எங்களுக்கெல்லாம் கொடுக்கறதே இல்லை, எங்களை வேணும்னு ஒதுக்குறாங்க. அது குறிப்பா வந்து வீடு வந்து பூட்டினா டோர் லாக்குன்னு போயிடுறாங்க. நாங்க வேலைக்கு போகும் பொழுது நாங்க எப்படி வந்து அந்த படிவத்தை வாங்க முடியும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதுபோல இங்க இன்னைக்கு நடந்த இந்த போராட்டத்தை பொறுத்த வரைக்கும், இந்த ஆர்ப்பாட்டத்தை பொறுத்த வரைக்கும் வரும்போது பிரச்சனைகள் இருந்ததாக சொல்றாங்க. ஏன்னா குறிப்பாக காவல்துறையில் ரொம்ப தூரத்துல நிறுத்திருந்தாங்க, நாங்க வந்து ரொம்ப தூரம் கடந்து வர வேண்டியதா இருந்தது.
அன்பழகன், தற்போது ஆர்ப்பாட்டத்தில் அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் பேசி வருகிறார். அவர் பேசிய பிறகு நாம் மீண்டும் இணையலாம். தற்போது பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் பேசக்கூடிய காட்சிகளை பார்க்கலாம்.
சென்னை மத்திய தெற்கு மாவட்டம் திலீப் குமார், சென்னை வடக்கு மாவட்டம் MR பல்லவி, சென்னை தெற்கு மேற்கு மாவட்டம் சபரிநாதன் மற்றும் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய தமிழக வெற்றி கழகத்தின் மாநில மாவட்ட நிர்வாகிகளே, நகரம், ஒன்றியம், பேரூராட்சி, கிளை கழகம், வார்டு, பகுதி, வட்டம் பொறுப்பாளர்களே, சகல அணிகளின் நிர்வாகிகளே, ஊடக நண்பர்களே, பெரியோர்களே, இங்கே வருகை தந்திருக்கும் தாய்மார்களே, தளபதி நெஞ்சில் குடியிருக்கும் தமிழக மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று தலைவர் தளபதி அவர்களின் ஆணைப்படி தமிழ்நாடு முழுக்க ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. நாம் இப்படி போராடுவது ஒரு சாதாரண கோரிக்கைக்காக அல்ல. நமது நாட்டின், நமது மாநிலத்தின் ஜனநாயக ஆணிவேரையை அசைத்து பார்க்கும் ஒரு மாபெரும் விஷயத்திற்காக நமது குரலை பதிவு செய்யக்கூடியிருக்கிறோம். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீர்வு திருத்தம் என்ற பெயரில் நடைபெறுவது உண்மையில் என்ன? குறிப்பிட்ட பகுதிகளில் தங்களுக்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்று ஆளும் தரப்பு கருத்தும் மக்களின் பெயர்களை எந்தவித முன்னறிவிப்புமின்றி கூட்டம் கூட்டமாக நீக்கப்படுகின்றது என்று மக்கள் நம்மிடம் கூறுகிறார்கள். வீடு மாறி சென்று விட்டதாகவோ இறந்து விட்டதாகவோ போலி காரணங்கள் கூறி உயிருடன் இருக்கும் குடிமகனின் வாக்குரிமையை பறிப்பது அப்பட்டமான அதிகார துஷ்பிரயோகம். அதே சமயம் கள்ள ஓட்டுகளை போடுவதற்காக இல்லாத நபர்களின் பெயர்களும் ஒரே நபரின் பேரில் பல இடங்களில் சேர்க்கப்படுகின்றன என்றும் கூறுகிறார்கள். இது எதை காட்டுகிறது? நேர்மையான தேர்தலை நடத்த ஆட்சியாளர்களுக்கு விருப்பமில்லை. அதிகாரத்தின் துணையோடு குறுக்கு வழியில் வெல்ல துடிக்கிறார்கள் என்பதையே காட்டுகிறது. பழைய வாக்காளர்கள் முதல் புதிய வாக்காளர்கள் வரை பலருக்கும் இதனால் ஆபத்து ஏற்பட்டுள்ளது. படித்தவர்களுக்கே கடினமான இந்த செயல்பாட்டில் பாமர மக்கள் என்ன செய்வார்கள்? நாம் கேட்கும் கேள்விக்கு யாரிடம் முறையான தெளிவான பதில் இல்லை. சர்வர் பிரச்சனை என்கிறார்கள், தொழில்நுட்ப கோளாறு என்கிறார்கள். இது கோளாறு அல்ல, இது குளறுபடி, இது அலட்சியம் அல்ல, இது ஆளும் கட்சிக்கு சாதகமான அரசியல் சூழ்ச்சி. நண்பர்களே, சிந்தித்து பாருங்கள். நம் தலைவர் தளபதி சொன்னது போல ஒரு குடிமகனின் மிக முக்கியமான ஆயுதம் எது? வாக்கு செலுத்தும் உரிமை. 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நாம் நம்முடைய தலைவிதியை தீர்மானிக்கும் அந்த ஒற்றை ஆயுதத்தை பறிப்பது நம்முடைய குரல் வலையை நெரிப்பதற்கு சமம். யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை மக்கள் தீர்மானிக்க வேண்டும். ஆனால் இங்கு யார் வாக்களிக்க வேண்டும் என்பதை இந்த அதிகார வர்க்கமும் ஆளுங்கட்சியும் தான் தீர்மானிக்கிறார்கள். இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் வைக்கும் கோரிக்கைகளை தெளிவானவை. உடனடியாக குளறுபடிகள் நிறைந்த இந்த நடவடிக்கையை முழுமையான மறு ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும். ஒவ்வொரு வீட்டிற்கும் அதிகாரிகள் நேரடியாக சென்று சரிபார்ப்பு நடத்தும் முறையை கட்டாயமாக ஆக்க வேண்டும். BLO அதிகாரிகளை திமுக பாரதிய ஜனதா கட்சி பிரமுகர்கள் மிரட்டுவதை ஆள் மாறாட்டம் செய்வதையும் கைவிட வேண்டும். இந்த குளறுபடிகளுக்கு துணையாக ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக செயல்படும் அதிகாரிகள் அத்தனை பேர் மீதும் பாரபட்சமின்றி விசாரணை நடத்தி கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழக வெற்றிக் கழகம் உட்பட அனைத்து கட்சிகளின் கருத்துக்களையும் கேட்டு வெளிப்படையான பிழையற்ற ஒரு வாக்காளர் பட்டியலை வெளியிட தேர்தல் ஆணையம் உறுதியளிக்க வேண்டும்.
இது எங்கள் உரிமைக்கான போராட்டம், இது எங்கள் ஜனநாயகத்தை காப்பதற்கான போராட்டம். இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றப்படாவிட்டால் எங்கள் போராட்டம் ஓயாது. இந்த அநீதிக்கு துணை போகும் ஒவ்வொரு இடத்திலும் எங்கள் போராட்டம் தொடரும். எங்கள் அடிப்படை உரிமையை பறிக்க நினைக்கும் எந்த சக்தியும் நாங்கள் விடமாட்டோம். மிக முக்கியமான செய்தி, தோழர்கள் கவனமாக செயல்படுங்கள். நம்முடைய வாக்கு நம்முடைய உயிர் மூச்சு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அத்தனை குளறுபடிகளையும் தாண்டி உங்கள் ஒவ்வொரு தனி நபர்களின் வாக்கு உரிமைகளையும் உறுதிப்படுத்தி கொள்ளுங்கள். தலைமை காட்டும் வழிகாட்டின் நெறிமுறைகளை பின்பற்றுங்கள். எத்தனை சோதனைகள் வந்தாலும் சரி, அதையெல்லாம் தாண்டி வாக்காளர் பட்டியலில் உங்கள் பெயர் இருப்பதை கட்டாயம் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நம் வாக்கை காப்பதும் நம் நாட்டை காப்பதும் ஒன்றுதான். எங்கள் வருகையால் நடுங்கி போயுள்ள அனைவருக்கும் ஒன்று சொல்லிக் கொள்கிறேன். இத்தனை காலம் எங்களை ஏமாற்றியது போல் இப்போது ஏமாற்ற முடியாது. நாங்கள் தமிழகத்தின் நம்பிக்கை, வருங்கால வரலாறு, தாய்மார்கள் தவப்புதல்வர், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர், தளபதியின் தொண்டர்கள். அவர் ஆணைப்படி வாக்குச்சாவடியில் தமிழகமே திரண்டு நிற்கும் வரலாறு படைக்கும். நம்முடைய அறப்போராட்டம் தொடரும். 2026 தளபதி அவர்களின் தளபதி அவர்களின் ஆட்சி 2026 ஆட்சி அமையும் என்பதில் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் ஒரே ஒரு வேண்டுகோள் காவல்துறைக்கு, எப்ப பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா எங்களை 7-8 கிலோமீட்டருக்கு முன்னாடியே டேர்ன் லெப்ட் டேர்ன் ரைட்டுன்னு எங்க கொடியை பார்த்தாலே கிடுகிடுகிடுன்னு போலீஸ்கார் வர்றாரு, இப்படி திரும்ப அப்படி திரும்பன்றாரு. ஏங்க நீங்க எல்லாரும் காசு கொடுத்து வரி பணத்துல கொள்ளடிச்ச பணத்துல காசை கொடுத்து ஒருத்தவங்க ஒருத்தவங்களையும் நீங்க இட்டுன்னு வருவீங்க. எங்களுடைய உழைப்பால தளபதி மேல் நம்பிக்கை வைத்து தளபதி தான் எங்களுடைய உயிர் மூச்சாக இருந்து கொண்டிருக்கும் எங்கள் தோழர்கள் எந்த ஒரு ஒத்த ரூபாய் வாங்காம 14-15 லட்சம் பேர் மாநாடு, ஒரு மாநாடு இல்ல ரெண்டு மாநாட்டுல கலந்து கொண்டு இருக்கிற ஒரே கட்சி தோழர்கள் தமிழகத்தின் வெற்றி கழகத்தில் மட்டும்தான். அதனால தயவு செய்து இன்னும் 5 மாசம் தாங்க இருக்குது, அவங்க பேச்செல்லாம் தயவு செய்து கேட்காதீங்க. பொதுமக்களுக்கு எப்பயுமே நீங்க ஒத்துழைப்பு கொடுங்க, நாங்க உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கிறோம். அதனால எப்ப பார்த்தாலும் என் கார் நானே வரேன். எங்க ஆளுங்கெல்லாம் மாவட்ட செயலாளர் சொன்னாங்க காலையிலே, எல்லாம் இந்த பக்கம் திருப்புறாங்கன்னா அந்த பக்கம் திருப்புறாங்கன்னாங்க. அப்படியான்னு சரி என்ன சொல்றாங்களேன்ட்டு நான் 7-8 கிலோமீட்டருக்கு முன்னாடியே வரேன். நம்ம கொடியை பார்த்தோன்னே கிடுகிடுன்னு வந்து இந்த பக்கம் திரும்பன்றாங்க. எந்த விதத்துல நாயா நீங்க 8 கிலோமீட்டர்ல 80 கிலோமீட்டர் திரும்பினாலும் சரி, இங்க இருக்கிறது ஒரு அன்பான ஒரு கூட்டத்தை யாராலையும் எதுவுமே செய்ய முடியாது. எப்பயுமே எங்களுடைய உயிர் மூச்சு நாடி அனைத்தும் தலைவர் தளபதி தான்.
ஆகவே இந்த போராட்டம் தமிழ்நாடு முழுக்க இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தலைவர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி இந்த போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆகவே இங்கே வருகை தந்த அனைவர்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
SIRஐ எதிர்த்து தவெக சார்பில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டமானது சென்னை சிவானந்தா சாலையில் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்பாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் உரையாற்றினார். அவருக்கு முன்பாக அக்கட்சியின் தேர்தல் பிரச்சார பொது மேலாண்மை இயக்குனர் ஆதவ் அர்ஜுனா உரையாற்றிய காட்சிகளை பார்த்தோம். குறிப்பாக புஸ்ஸி ஆனந்த் தன்னுடைய உரையில் பூத் லெவல் ஆபீசர்ஸ் என சொல்லப்படக்கூடிய வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களுடைய பணிகளுக்கு திமுக ஒரு குறுக்கீடு செய்து அவர்களுடைய ஒரு சாராரை சார்ந்திருக்கக்கூடிய ஒரு நிலையை உருவாக்குகிறது என்பதாக புஸ்ஸி ஆனந்த் தன்னுடைய உரையில் குறிப்பிட்டிருந்தார். இதற்கு முன்பாக நேற்று தவெகவினுடைய தலைவர் விஜய் ஒரு 9 நிமிட அளவிற்கான ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தார். அந்த காணொலியில் தமிழகத்தில் எவருக்குமே வாக்களிப்பதற்கான உரிமை இல்லாமல் போகக்கூடிய ஒரு நிலை ஏற்படுவதற்கான சூழலை இந்த SIR உருவாக்கும் என்பதாக அவர் தன்னுடைய பதிவில் குறிப்பிட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் இன்று தவெக சார்பில் SIRஐ எதிர்த்து கண்டன ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்படும் என அறிவித்திருந்த நிலையில் தற்போது சென்னை சிவானந்தா சாலையில் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டமானது முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. SIRஐ எதிர்த்து தவெக சார்பில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டமானது சிவானந்தா சாலையில் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. இதேபோல் மதுரை, கொளத்தூர், சென்னையில் பிற இடங்கள் என பல இடங்களில் தவெக சார்பில் SIRஐ எதிர்த்து இந்த ஆர்ப்பாட்டமானது முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. பல இடங்களில் தவெக சார்பில் நடைபெற்று வரக்கூடிய ஆர்ப்பாட்டங்களை ஒருங்கிணைந்த காட்சிகளாக நாம் பார்க்கிறோம். கரூர் துயரச் சம்பவத்தை அடுத்து கரூரில் பரப்புரையை அடுத்து பரப்புரையில் 41 பேர் உயிரிழந்த சோக சம்பவத்தை அடுத்து தவெக தரப்பில் எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு போராட்டமாக இது பார்க்கப்படுவதால் முக்கியத்துவம் பெறுகிறது. SIRஐ எதிர்த்து தவெக சார்பில் தமிழகம் முழுவதும் போராட்டமானது முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் சிவானந்தா சாலையில் தவெக சார்பில் முன்னெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆர்ப்பாட்ட காட்சிகளை நாம் பார்க்கிறோம். இதற்கு முன்பாக கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் உரையாற்றுகையில் தன்னுடைய உரையில் பூத் லெவல் ஆபீசர்ஸினுடைய பணிகளில் திமுக முழு அளவில் குறுக்கீடு செய்து ஒரு சாராரை சார்ந்திருக்கக்கூடிய ஒரு சாராருக்கு மட்டுமே சாதகமாக இருக்கக்கூடிய சூழலை SIR உருவாக்குவதற்குரிய சூழலை உருவாக்குவதாக அவர் தன்னுடைய உரையில் குறிப்பிட்டிருந்தார்.
தற்போது திரையில் தவெக சார்பில் தமிழக அளவில் முன்னெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய SIRஐ கான எதிர்ப்பு போராட்ட கண்டன போராட்ட காட்சிகளை ஒருங்கிணைந்த தொகுப்பாக பார்த்து வருகிறோம். சென்னை சிவானந்தா சாலை, சென்னை கொளத்தூர் மற்றும் மதுரை ஆகிய பகுதிகளில் தவெக சார்பில் முன்னெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த SIR கண்டன போராட்ட காட்சிகளின் ஒருங்கிணைந்த தொகுப்பை பார்த்து வருகிறோம். SIRஐ கண்டித்து தவெக சார்பில் தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்படும் என அறிவித்திருந்ததன்படி தற்போது தமிழகம் முழுவதும் அந்த ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் சிவானந்தா சாலையில் தவெகவினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் தேர்தல் பிரச்சார மேலாண்மை இயக்குனர் ஆதவ் அர்ஜுனா ஆகியோர் பங்கேற்று அவர்களுடைய தலைமையில் ஆர்ப்பாட்டமானது முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. கரூர் துயர சம்பவத்தை அடுத்து தவெக கையில் எடுத்திருக்கக்கூடிய முதல் ஆர்ப்பாட்டம் இதுவென்பதால் இந்த ஆர்ப்பாட்டம் முக்கியத்துவம் பெறுகிறது. SIRஐ எதிர்த்து தவெக சார்பில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தலைமையில் சென்னை சிவானந்தா சாலையில் ஆர்ப்பாட்டமானது முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போலவே குளத்தூர், மதுரை ஆகிய பல பகுதிகளிலும் ஆர்ப்பாட்டமானது நடந்து வருகிறது. கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் சிலம்பரசன். சிலம்பரசன், வணக்கம். தமிழகத்தின் எந்தெந்த பகுதிகளில் இந்த போராட்டமானது முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது, விரிவான விவரம்.
வணக்கம் கனகராஜா. சென்னை கொளத்தூர் தேர்தல் ஆணையத்தை SIRஐ எதிர்த்து தமிழக வெற்றி கழகம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழக வெற்றி கழகம் சார்பில் முழுவதும் இன்று SIR எதிர்த்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களும் தமிழக வெற்றி கழகம் தொண்டர்கள் வாகனங்களில் அணி திரண்டு வருகின்றனர். குறிப்பாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருந்து சுமார் 2000க்கும் மேற்பட்ட தொண்டர்கள் செல்ல வேண்டும் என்று அறிவித்துள்ள நிலையில் சென்னை கொளத்தூர் பகுதியில் இருந்து சுமார் 2000க்கும் மேற்பட்ட தொண்டர்கள் சுமார் 50 வாகனங்கள் போராட்டத்துக்கு புறப்பட்டு சென்றனர். மேலும் மூலக்கடை மற்றும் பெரம்பூர் தொகுதியில் உள்ள அனைத்து நிர்வாகிகளும் சுமார் ஒரு 200 வாகனங்களுக்கு அணிவகுத்து சென்ற காட்சி அணிவகுத்து சென்று உள்ளனர். கனகராஜா.
கொளத்தூரில் நடைபெறக்கூடிய தவெகவினுடைய ஆர்ப்பாட்ட விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி சிலம்பரசன். மீண்டும் நம்முடைய இந்த செய்தி தொகுப்பு பற்றிய இந்த தவெகவினுடைய ஆர்ப்பாட்டம் பற்றிய விவரங்களை பதிவு செய்வதற்காக இணைகிறார் செய்தியாளர் பாண்டியன். பாண்டியன், நீங்கள் இருக்கக்கூடிய இடம் எது? அந்த இடத்தில் எத்தகைய ஆர்ப்பாட்டமானது தவெக தரப்பில் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது?
கனகதாரா, தமிழக வெற்றி கழகம் சார்பில் SIRஐ கண்டித்து மதுரையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகின்றனர். தமிழகத்தில் நடைபெற்று வரும் SIR குளறுபடிகளை கண்டித்தும் தமிழக வெற்றி கழகம் சார்பில் மதுரையின் பழங்காநத்தம் ரவுண்டானா பகுதியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இதில் அக்கட்சியின் இணைப்பொதுச் செயலாளர் CTR Nirmalkumar கலந்து கொண்டுள்ளார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மதுரை வடக்கு மாவட்ட செயலாளர் கல்லணை, தெற்கு மாவட்ட செயலாளர் தங்கபாண்டி உள்ளிட்ட பல்வேறு கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டுள்ளனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் சுமார் 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றுள்ளனர். தமிழகம் உள்பட 12 மாநிலங்களின் வாக்காளர் சிறப்பு திருத்த பணி நடைபெற்று வருகிற சூழ்நிலையில் தமிழகத்தில் இன்னும் 5 மாதங்களில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கும் சூழலில் இப்பணி தொடங்கப்பட்டிருப்பது பெரும் சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும், தேர்தல் ஆணையத்தில் வழங்கப்பட்டிருக்கும் SIR படிவம் பெரும் குழப்பம் விளைவிக்கும் நிலையில் வகையில் உள்ளதாகவும், படித்தவர்கள் கூட நிரப்ப முடியாத இப்படிவத்தை பாமர மக்கள் எப்படி நிரப்புவார்கள் என்ற கேள்வியும் இந்த சிறப்பு கூட்டத்தில் இந்த ஆர்ப்பாட்டத்தை கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மத்தியில் எழுந்துள்ளது. இந்த தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி தமிழகத்தில் வாக்காளர் உரிமையை பறிக்கும் சூழலில் இருப்பதாகவும் அரசியல் ஆய்வாளர்கள் கூறுகிறார் என்றும், இந்நிலையில் SIR சிறப்பு என்னும் வாக்காளர் சிறப்பு திருத்த பணியை உடனடியாக நிறுத்த வலியுறுத்தி தமிழக வெற்றி கழகம் சார்பில் ஆர்ப்பாட்டம் தற்போது நடைபெற்று வருகிறது. ஆர்ப்பாட்டத்தில் மதுரை மாவட்ட நிர்வாகிகள், உறுப்பினர்கள் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பி வருகின்றனர். கனகதாரா.
மதுரையில் இருக்கக்கூடிய கள நிலவரத்தை பதிவு செய்தமைக்கு நன்றி பாண்டியன். SIRஐ எதிர்த்து தவெக சார்பில் தமிழகம் முழுவதுமாக கண்டன ஆர்ப்பாட்டமானது முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் சென்னையில் சிவானந்தா சாலை, சென்னையில் மற்றொரு இடமாக கொளத்தூரில், மதுரையில் பழங்காநத்தத்தில் என தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் தவெக சார்பாக SIRஐ எதிர்த்து கண்டன ஆர்ப்பாட்டமானது முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. சென்னை சிவானந்தா சாலையில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் தேர்தல் பிரச்சார பொது மேலாண்மை இயக்குநர் ஆதவ் அர்ஜுனா தலைமையில் இந்த SIRஐ எதிர்த்த தவெகவினுடைய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதேபோல மதுரையில் பழங்காநத்தத்தில் CTR Nirmalkumar தலைமையில் இந்த ஆர்ப்பாட்டமானது முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. சிவானந்தா சாலை ஆர்ப்பாட்டத்தில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் உரையாற்றுகையில் BLO எனப்படக்கூடிய பூத் லெவல் ஆபீசர்ஸ் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களுடைய பணிகளில் திமுக குறுக்கிடுது என்பதாக குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக மீண்டும் இணைப்பில் இணைகிறார் செய்தியாளர் அன்பழகன். அன்பழகன், வணக்கம். தேர்தல் பிரச்சாரம் குறித்து பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் உரையாற்றியக்கூடிய காட்சிகளை பார்த்தோம். இந்த ஆர்ப்பாட்டத்தில் அவர் முன்வைத்த கருத்துக்களை நீங்கள் பதிவு செய்யலாம்.
கனகதாரா, ஏற்கனவே நம்ம சொன்னது போல தான். ஏன்னா இது வந்து இந்த பூத் லெவல் ஆபீசர்ஸுங்க பிஎல்ஓ வந்து சரியான முறையில வரல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வந்து அந்த தவெக தொண்டர்கள் நம்மிடம் எழுப்பியிருந்தாங்க. என்னன்னா இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த திமுகவினர் வந்து அவங்க தான் கூட வந்துட்டு இருக்காங்க, அதே போல அதிமுகவும் ஒரு சில இடத்துல வர்றாங்க. எங்களை வந்து தவெக வந்து ஓட்டு போடக்கூடாதுங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் எங்களை வந்து புறக்கணிக்கிறாங்கன்னு மட்டும் அவங்க மிகப்பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு படிவுமே வந்து சேரலையா, அவங்க வந்து டோர் லாக்குன்னு போயிடுறாங்க, ஒரு இடத்துல உட்காந்துக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து துணையா வந்து திமுகவினர் இருக்காங்க. இது திட்டம் போட்டு வந்து நாங்க எதிர்க்கிறோம், SIR எதிர்க்கிறோம் என்று சொல்லக்கூடிய திமுகவினர் வந்து அதிக அளவு அவங்களோட வர்றது பிஎல்ஓ வர்றது அவங்க தான் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை அவங்க வைக்கிறாங்க. எல்லா மக்களுமே பெண்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வேலைக்கு வந்துடுறோம், வேலைக்கு வந்த பிறகுமே வந்து போய் கேட்டா டோர் லாக்குன்னு சொல்றாங்க. அப்ப நாங்க என்ன, நாங்க எங்க போக முடியும், வேலைக்கு போறதா இல்ல எப்ப வருவாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. அதனால வந்து இதுக்கு கால அவகாசம் வேணும். அவங்க கேட்கறது எல்லாமே ஒரே மாசம் பண்ண முடியாது, இது கால அவகாசம் வேணும். அதுவும் இல்லாம அது பாதி குளறுபடியா இருக்கு, எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. ஏன்னா இந்த புதிய வாக்காளர்கள்லாம் அவங்க சுத்தமாவே புரியலன்றாங்க. 2005, 2000 அதாவது 2002, 2005 அந்த அந்த காலகட்டத்துல எங்க அப்பாவுடைய அம்மாவுடைய கேட்கறாங்க, அவங்க அப்பாவை கேட்கறாங்க, எங்களுக்கு எப்படி தெரியும் அது? அதனால அவங்களுக்கும் தெரியல, வர்றவங்களுக்கும் தெரியல. ஏன்னா குளறுபடி இருக்கு. என்ன காரணம்னா இது தெளிவாக தேர்தல் ஆணையம் முழுவதுமாக விலக்கிவிட்டு அதிக அளவு பயிற்சி வகுப்பு நடத்திய பிறகு இதை பண்ணிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க. ஏன்னா ஒரு சாராவே போகுது அப்படின்றாங்க. குறிப்பா தமிழகம் முழுவதுமே பல இடங்கள்ல ஆளுங்கட்சியினரும் சரி எதிர்கட்சியினரும் சரி அவங்க கூடவே இருக்காங்க. கேட்டா வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள மட்டும் பயன்படுத்துறாங்கிற ஒரு குற்றச்சாட்டை நம்ம கிட்ட வந்து அந்த தவெக தொண்டர்கள் வச்சிருக்காங்க. நிறைய பேர் நம்மிடம் அந்த பேட்டி கொடுக்கும் போது சொன்ன விஷயம் பூரா இதுதான். ஏன்னா நாங்க வந்து இவ்வளவு பேர் இருக்கிறோம், அப்புறம் தெரிஞ்சும் கூட நாங்க வந்து கேட்டாலும் எங்களுக்கு சரியான முறையில பதில் வர்றதில்லை. அப்படியே கேட்டாலும் ஒரு சிலர் நாங்க படிச்சவங்க, நாங்க பதிவிறக்கம் செஞ்சு அந்த பதிவிறக்கம், அதாவது உள்ள போய் பதிவிறக்கம் செஞ்சுட்டு போய் கேட்டாலுமே அதுக்கும் சரியான முறையில ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேன்றாங்கிறத ஒரு குற்றச்சாட்டா வைக்கிறாங்க. ஏன்னா இது வந்து இளைஞர் மத்தியில ஒரு எழுச்சி ஏற்பட்டு, SIR ஒரு தெளிவு ஏற்பட்டாலும் கூட அதுல வந்து இருக்கிற குளறுபடிகள் தான் அவங்களுக்கு பிரச்சனையா இருக்கு. ஏன்னா அதை சரியான முறையில விளக்கணும், வர்றவங்களும் வந்து சொல்ல மாட்டேன்றாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க கனகதாரம்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி அன்பழகன். புதுக்கோட்டையிலிருந்து செய்தியாளர் ராஜ்குமார் இணைகிறார். SIRஐ எதிர்த்த தவெகவினுடைய புதுக்கோட்டையில் நடைபெறும் ஆர்ப்பாட்டம் குறித்த விவரங்களை பதிவு செய்வதற்காக. ராஜ்குமார் வணக்கம். புதுக்கோட்டையில் தவெக தரப்பில் யார் தலைமையில் இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது? ஆர்ப்பாட்டத்தில் முன்வைக்கப்படக்கூடிய முழக்கங்கள் என்ன?
வணக்கம் கனகதாரா. தமிழகம் முழுவதும் இன்று தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக இந்திய தேர்தல் ஆணையத்தின் சிறப்பு SIR எனப்படும் சிறப்பு தேர்தல் வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணிகள் மேற்கொள்வதை கண்டித்து இன்று புதுக்கோட்டை மாவட்டம் ஒருங்கிணைந்த புதுக்கோட்டை மாவட்டத்தின் சார்பாக மாவட்ட தலைவர் முகமது பர்வேஸ் தலைமையில் திலகர் திடலில் தவெக தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் SIR எனப்படும் SIR திருத்தப்பணிகளில் வந்து குளறுபடிகள் நீக்கப்படாமல் உள்ளது என்றும் SIR திருத்தத்தை தற்பொழுது செய்ய வேண்டாம் என்றும் தமிழக வெற்றி கழகத்தினர் வந்து முழக்கமிட்டுள்ளனர். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் சுமார் 500க்கும் மேற்பட்ட தமிழக வெற்றி கழகத்தினர் உறுப்பினர்கள் இன்று கலந்து கொண்டு இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு எதிராகவும் SIR திருத்தப் பணிகளுக்கு எதிராகவும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜ்குமார். SIRஐ எதிர்த்து தவெக சார்பில் தமிழகம் முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டமானது முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் சென்னையில் கொளத்தூர், சிவானந்தா சாலை மற்றும் மதுரையில் பழங்கானத்தம், புதுக்கோட்டை என தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் தவெக சார்பில் எத்தகைய ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது என்பது குறித்த விவரங்களை நம்முடைய செய்தியாளர்கள் வழங்க கேட்டோம். அந்த வகையில் SIRஐ எதிர்த்து தவெக சார்பில் இந்த ஆர்ப்பாட்டம் இன்று தமிழகம் முழுவதும் முன்னெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் நேற்று அக்கட்சியினுடைய தலைவர் விஜய் ஆனவர் 9 நிமிட காணொலி ஒன்றை வெளியிட்டு SIRஇல் மக்களுக்கு இருக்கக்கூடிய கேள்விகள், மக்களுக்கு SIR ஏற்படுத்தி இருக்கக்கூடிய குழப்பங்கள் மற்றும் இந்த SIRஆல் தமிழகத்தில் எவருக்குமே வாக்களிக்கக்கூடிய உரிமை இல்லாமல் போகக்கூடிய சூழல் ஏற்படலாம் என்பது குறித்த பல கருத்துக்களை அந்த பதிவில் பதிவிட்டிருந்தார்.
13 years of trust.